வணக்கம் நேர்களே, இன்றைய நாளினுடைய பிரதான செய்திகளை பார்ப்பதற்கு முன்பதாக முதலிலே தலைப்புச் செய்திகளை பார்த்தோமாக இருந்தால், கனடாவிலே ஒரு மோசமான குழு ஒன்றை தற்போது போலீசார் தேடி வருகிறார்கள். இது பொதுமக்களினுடைய வாகனங்களை குறிவைத்து நெடுஞ்சாலைகளிலே தாக்குதல்களை, அதாவது கல்லெறிந்து தாக்குதல் நடத்துவதாக சொல்லப்படுகிறது. இந்த விஷம குழுவை தற்போது போலீசார் தேடி வருகிறார்கள். மேலதிகமாக டாட்மவுத் பகுதியிலே 3 ட்ரக்கள் தீப்பிடித்து எரிந்திருக்கின்றது. மர்மமான முறையில் எரிந்த இந்த தீ விபத்தினுடைய பின்னணியை பற்றி பார்க்க இருக்கின்றோம். இதைவிட நீதிமன்றங்களிலே நடுநிலைத்தன்மையை கேள்விக்குறிக்குள்ளாக்குகின்ற ஒரு சம்பவம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பான விமர்சனங்கள் எழுந்திருந்த நிலையிலே அதை பற்றிய விவரங்களை பார்க்க இருக்கின்றோம். மேலதிகமாக ஒரு பெண் தொடர்பான தகவல்களை போலீசார் தற்போது கேட்டிருக்கிறார்கள். அதிலே அந்த தகவல்களை வழங்குபவர்களுக்கு $1,00,000 வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலதிகமாக அரசியல் விவகாரங்களிலே பார்த்தோமாக இருந்தால், லிபரல் மற்றும் கன்சர்வேட்டிவ் கட்சிகளுக்கு இடையிலான நேரடியான மோதல் தொடர்பான ஒரு சுவாரஸ்யமான தகவல் வெளியாகி இருக்கின்றது. அதனுடைய பின்னணியை பற்றியும் பார்க்க இருக்கின்றோம். தொடர்ச்சியாக விரிவான செய்திகளை பார்க்கலாம் நேயர்களே. இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்று சொன்னால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்வதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து விரிவான செய்திகளை பார்ப்போம். கன்சர்வேட்டிவ் கட்சியிலிருந்து லிபரல் கட்சிக்கு தாவிய நோவாஸ்கோஷியா எம்பி கிறிஸ்டி என்ட்ரோமோண்ட் தெரிவிக்கையிலே, கன்சர்வேட்டிவ் கட்சி தலைவர்களின் நடவடிக்கையே தன்னுடைய முடிவை உறுதிப்படுத்தியதாக தெரிவித்திருக்கின்றார். பிரபலமான சிபிசியினுடைய ஒரு நேரலை நிகழ்ச்சிக்கு அவர் பேட்டியளித்த போதுதான் இந்த தகவலை வெளிப்படுத்தியிருந்தார். தான் கட்சி தாவ போவதாக பொலிட்டிகோ இதழிலே செவ்வாய்க்கிழமை செய்தி வெளியானதை தொடர்ந்து Conservative House leader Andrew Scheer மற்றும் கட்சி விபான கிறிஸ் வார்கண்டின் ஆகியோர் தனது அலுவலகத்துக்குள் அத்துமீறி நுழைந்ததாக அவர் குற்றம் சாட்டியிருந்தார். அவர்கள் கதவை தள்ளியதில் எனது உதவியாளர் கிட்டத்தட்ட கீழே விழுந்து விட்டார் என்றும், உள்ளே நுழைந்த அவர்கள் நான் எவ்வளவு பெரிய பாம்பு என்று என்னிடம் கத்தினார்கள் என்றும் அவர் கூறியிருந்தார். இது என்னை ஒரு புள்ளிக்கு தள்ளியது. சரி, எனது முடிவு இப்போது உறுதியாகிவிட்டது என்று உணர்ந்தேன் என்று அவர் தெரிவித்திருந்தார். கன்சர்வேட்டிவ் தலைமையை விமர்சித்த அவர் எதிர்மறையான மற்றும் மற்றவர்களை தாக்கும் போக்கை கொண்டிருப்பதாக கூறியிருந்தார். பல சமயங்களிலே நான் ஒரு தீவிரமான அரசியல் கட்சியில் இருப்பதை விட ஒரு களியாட்ட விடுதியில் இருப்பதாக உணர்ந்தேன் என்று அவர் குறிப்பிட்டார். தேர்தல் பிரச்சாரத்தின் போதே கன்சர்வேட்டிவ் தலைவர் பியர் பொலிவ்ரேயின் தலைமை பாணி காரணமாக பல ஆதரவாளர்கள் தனக்கு வாக்களிக்க போவதில்லை என்று கூறியதாக அவர் தெரிவித்திருந்தார். இதனால் தனது தேர்தல் பிரச்சாரத்தை டிசைன் செய்கின்ற போது பொலிவ்ரேயினுடைய படங்களை விலக்கி வைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாகவும் அவர் கூறியிருந்தார். பிரதமர் மார்க் கார்னியுடன் கடந்த செவ்வாயன்று நடந்த சந்திப்பும் தனது அடுத்த கட்ட நகர்வுகளை தெளிவுபடுத்தியதாக அவர் கூறியிருந்தார். எனினும் லிபரல் கட்சி தனக்கு அமைச்சர் பதவி போன்ற எதையும் உறுதியளிக்கவில்லை என்றும் அவர் மறுத்திருந்தார். இதேவேளை இவருடைய குற்றச்சாட்டுகளை கன்சர்வேட்டிவ் கட்சி மறுத்திருக்கின்றது. எதிர்க்கட்சி தலைவரினுடைய அலுவலகம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை காலை BBC நியூஸுக்கு அளித்த அறிக்கையிலே தனக்கு விரும்பிய துணை சபாநாயகர் பதவி கிடைக்காத விரக்தியில் இருந்த கிறிஸ்டி என்ட்ரமோண்ட் தனது வாக்காளர்களையும் நம் நண்பர்களையும் ஏமாற்றியதன் மூலம் தன்னை ஒரு பொய்யர் என்று நிலைநிறுத்திக் கொண்டார் என்றும், இப்போது அவர் மேலும் பொய்களை சுழற்றுகிறார். அவர் லிபரல் கட்சிக்கு கச்சிதமாக பொருந்துவார் என்று கூறியுள்ளது. மற்றொரு அறிக்கையிலே ஷியர் மற்றும் வர்கண்டின் அவரது அலுவலகத்திற்கு சென்றதை அந்த கட்சி ஒப்புக்கொண்டது. ஆனால் அவர்கள் அமைதியாகவே உள்ளே சென்றனர் என்று கூறியது. ஷியர் அமைதியான மற்றும் நிதானமான குரலிலே அவரிடம் அவரது செயல்கள் உன்னதமானதாக கருதப்படாது என்றும் தனது நண்பர்களுக்கு துரோகம் இழைப்பது ஒரு பாம்பின் செயல் என்று கூறியதாகவும் ஒப்புக்கொண்டது. இது தற்போது கனடிய அரசியல் வட்டாரங்களிலே பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. கனடிய அரசியல்வாதிகள் சிலர் நீதிமன்ற நடவடிக்கைகளின் போது ஊழியர்கள் தங்கள் அங்கிகளிலே பொப்பி மலர் சின்னங்களை அணிவதை தடுக்கும் நீதிபதிகளின் செயல் தவறானது என்று அழைத்ததைத் தொடர்ந்து நோவாஸ்கோஷியாவினுடைய உச்ச நீதிமன்றம் மற்றும் மாகாண நீதிமன்ற தலைமைகள் அந்த நீதிபதிகளுக்கு தங்கள் ஆதரவை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். நோவாஸ்கோசியா உச்ச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி டெபோரா ஸ்மித் மற்றும் நோவாஸ்கோஷியா மாகாண நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி ஃபெரி போர்டன் ஆகியோர் இந்த தடை நீதிபதிகளின் தனிப்பட்ட முடிவுக்கு உட்பட்டது என்றும் அனைத்து மத்திய நீதிபதிகளையும் மேற்பார்வையிடும் அமைப்பான கனடிய நீதித்துறை கவுன்சில் நீதிமன்ற அறை பாரபட்சமற்றதாகவும் நடுநிலையாகவும் இருப்பதை உறுதி செய்ய இதனை பரிந்துரைப்பதாகவும் கூறுகின்றனர். போப்பி அணிவது சேவை செய்தவர்களுக்கும் திரும்ப வராதவர்களுக்கும் நாம் செலுத்தும் மரியாதையை குறிக்கிறது என்று அந்த தலைவர்கள் ஞாயிற்றுக்கிழமை ஒரு அறிக்கையிலே தெரிவித்திருந்தார்கள். நீதிமன்ற ஊழியர்களால் போப்பி ஆதரவு சின்னங்களை அணிய நீதிபதி அனுமதிக்காத முடிவு எந்த வகையிலும் சேவை செய்தவர்கள் மற்றும் இறந்தவர்கள் மீது நாங்கள் வைத்திருக்கும் மகத்தான மரியாதையை குறைப்பதற்காக அல்ல, மாறாக அனைத்து கனேடியர்களும் ஒரு நீதிமன்ற அறைக்குள் நுழையும் போது அவர்கள் ஒரு பாரபட்சமற்ற மற்றும் நடுநிலையான இடத்திற்குள் நுழைகிறார்கள் என்பதை உறுதி செய்வதற்கு என்று அவர்கள் கூறினார்கள். ஒரு உதாரணத்தையும் நீதிபதிகள் முன்வைத்தனர். ஒரு மூத்த படை வீரரை, அதாவது வெட்டரனை தாக்கியதாக குற்றம் சாட்டப்பட்ட படை வீரர் அல்லாத ஒருவர் ஊழியர்கள் போப்பி அணிந்திருக்கும் நீதிமன்ற அறைக்குள் நுழையும் போது அந்த நடைமுறையினுடைய நடுநிலைத்தன்மை குறித்து குற்றம் சாட்டப்பட்டவருக்கு அது சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடும். அதனால் தான் கனேடிய நீதித்துறை கவுன்சில் அதன் நீதிபதிகளுக்கான நெறிமுறை கோட்பாடுகளிலே நீதிபதிகள் குறிப்பாக நீதிமன்ற நடவடிக்கைகளின் பின்னணியில் ஆதரவின் அறிக்கைகள் அல்லது காணக்கூடிய சின்னங்களை தவிர்க்க வேண்டும் என்று கூறுகிறது என்று அந்த தலைவர்கள் குறிப்பிட்டார்கள். இந்த கூட்டு அறிக்கை நோவாஸ்கோஷியா பிரீமியர் டீம் ஹட்சன் கடந்த வாரம் சமூக ஊடகங்களில் சில நீதிமன்ற ஊழியர்கள் போப்பி அணிய வேண்டாம் என்று கூறப்பட்டதை சமீபத்தில் அறிந்ததாக கூறியதை தொடர்ந்து வந்த விமர்சனங்களை தொடர்ந்து அவர் அதை வெறுக்கத்தக்கது என்று அழைத்திருந்தார். இந்த நிலையில்தான் இந்த கருத்தானது வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. மிகப்பெரிய வெகுமதி ஒன்று தற்போது பொதுமக்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. நேயர்களே, ஒன்டாரியோவின் மூஸ் ஃபேக்டரி பகுதியிலே இருக்கின்ற மூஸ்கிரி ஃபர்ஸ்ட் நேஷன்ஸ் ஜப்பான் ஸ்ட்ரீட்டிலே 21 வயதான லோனி சம் எனப்படுகின்ற பெண் கடந்த 2023ஆம் ஆண்டு நவம்பர் 7ஆம் தேதியன்று அதிகாலை ஒரு பிக்கப் ட்ரக் மோதியதிலே இறந்ததாக புலனாய்வாளர்கள் நம்புகிறார்கள். லோனி சம்பினுடைய மரணத்திற்கு காரணமான நபரை அல்லது நபர்களை கைது செய்வதற்கும் தண்டனை வழங்குவதற்கும் வழிவகுக்கும் தகவல்களுக்கு $1,00,000 வெகுமதி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது.
ஒன்டாரியோ அரசாங்கம் $50,000 வெகுமதியை வழங்குகிறது. மேலும் மூஸ்கிரி ஃபர்ஸ்ட் நேஷன்ஸ் இந்த வெகுமதிக்கு ஈடாக பொருந்திய தொகையை, அதாவது மச் this reward எனப்படுகின்ற அளவிலே இன்னும் ஒரு 50,000 வழங்க முடிவெடுத்திருக்கின்றது. மொத்த தொகையாக $1,00,000 வழங்கப்பட இருக்கின்றது. இது குறித்து தகவல் தெரிந்த எவரும் OPP criminal புலனாய்வு கிளையை 1-888-310-1122 என்கின்ற இலக்கத்திலே தொடர்பு கொள்ளலாம். அல்லது அனாமதேயமான முறையிலே தகவல் தெரிவிக்க விரும்பினால் கிரைம் ஸ்டாப்பர்ஸ் அமைப்பை 1-800-222-8477 என்கின்ற இலக்கத்திலே தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கடந்த சனிக்கிழமை இரவு டாட்மவுத் பகுதியிலே நடந்த தீ விபத்து ஒன்றிலே 3 பெரிய போக்குவரத்து ட்ரக்கள் தீப்பிடித்து எரிந்தன. இந்த சம்பவத்தின் விளைவாக எரிபொருள் கசிவும் ஏற்பட்டுள்ளதாக ஹாலிஃபேக்ஸ் பிராந்திய தீயணைப்பு மற்றும் அவசர சேவை தெரிவித்திருக்கின்றது. கிடைக்கப்பெற்ற தகவல்களின்படி சனிக்கிழமை இரவு சுமார் 11 மணியளவிலே மவுண்ட் ஹோப் அவென்யூ பகுதியிலே புகை வருவதாக தீயணைப்புத் துறைக்கு அறிக்கை கிடைத்துள்ளது. சம்பவ இடத்திற்கு விரைந்த தீயணைப்பு வீரர்கள் ஒரியன்கோட் பகுதியில் இருக்கின்ற ஒரு கட்டடத்திற்கு அருகிலே 3 பெரிய போக்குவரத்து ட்ரக்கள் தீப்பிடித்து எரிந்து கொண்டிருப்பதை கண்டார்கள். தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக செயற்பட்டு தீ அருகிலிருந்த கட்டடத்திற்கு பரவுவதை வெற்றிகரமாக தடுத்தார்கள். HRFE மேலும் தெரிவிக்கையிலே தீ விபத்துக்குள்ளான ட்ரக்குகளின் எரிபொருள் தொட்டிகள் வெடித்ததால் எரிபொருள் கசிவு ஏற்பட்டது என்றும் இதன் காரணமாக நிலைமையை கையாள HRFEயின் அபாயகரமான பொருட்கள் கையாளும் சிறப்பு குழு சம்பவ இடத்திற்கு வரவழைக்கப்பட்டது என்றும் இந்த தீ விபத்தில் யாருக்கும் காயங்கள் ஏற்பட்டதாக தகவல் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தீ விபத்து ஏற்பட்டதற்கான காரணம் குறித்து தற்போது விசாரணைகள் நடைபெற்று வருகிறது. ஒன்டாரியோ மாகாண காவல்துறை பிரேஸ்பிரிட்ஜ் அருகே உள்ள கிறிஸ் ஸ்ட்ரீட்டுக்கு அருகிலே நெடுஞ்சாலை 118க்கு கிழக்காக இருக்கின்ற பகுதியிலே வாகனங்கள் மீது கற்கள் வீசப்பட்ட 2 ஆபத்தான சம்பவங்கள் குறித்து பொதுமக்களினுடைய உதவியை நாடியிருக்கின்றது. OPP தகவல்களின்படி முதல் சம்பவம் சனிக்கிழமை மதியம் சுமார் 2:15 மணியளவிலே நிகழ்ந்திருக்கின்றது. நெடுஞ்சாலையில் பயணித்த போது ஒரு கல் தனது வாகனத்தின் முன்பக்க கண்ணாடியை தாக்கி சேதப்படுத்தியதாக ஓட்டுநர் ஒருவர் தெரிவித்திருக்கின்றார். அருகிலுள்ள ஒரு பாறை வெட்டு பகுதியிலிருந்து போக்குவரத்தை நோக்கி இந்த கல் வேண்டுமென்றே வீசப்பட்டதாக புலனாய்வாளர்கள் நம்புகிறார்கள். இதே பகுதியில் மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை மதியம் சுமார் 1:45 மணியளவிலே இரண்டாவது அதையொத்த சம்பவம் நடந்திருக்கின்றது. இந்த சம்பவத்தில் மற்றொரு ஓட்டுநரின் வாகன முன்பக்க கண்ணாடி மற்றும் வாகனத்தின் ஹூட் சேதமடைந்தது. இந்த இரண்டு நிகழ்வுகளிலும் எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான நடத்தை மிகவும் ஆபத்தானது என்றும் இது கடுமையான அல்லது அபாயகரமான காயங்களுக்கு எளிதிலே வழிவகுக்கும் என்றும் காவல்துறை கூறுகிறது. அந்த பகுதியில் வாகனம் ஓட்டியவர்கள் அல்லது அப்பகுதியில் வசிப்பவர்கள் எவரேனும் தங்கள் டேஷ் கேம் அல்லது பாதுகாப்பு கேமரா பதிவுகளை சரிபார்க்குமாறு OPP கேட்டுக்கொண்டிருக்கின்றது. தகவல் தெரிந்தவர்கள் பிரேஸ்பிரிட்ஜ் OPPயை 1-888-310-1122 என்கின்ற இலக்கத்திலே தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள்.
வடக்கு எட்மண்டனில் இருக்கின்ற கேஸ்டில் டவுன் பகுதியிலே 167வது அவென்யூ மற்றும் 97வது ஸ்ட்ரீட் சந்திப்பிலே கடந்த ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 கார்கள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கின்றது. இந்த விபத்தின் காரணமாக குறித்த சந்திப்பு பல மணி நேரங்களுக்கு பூட்டப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்துக்குள்ளான வாகனங்களில் குறைந்தது ஒன்று அருகில் இருந்த மின்சார பெட்டி ஒன்றின் மீது மோதி இருக்கின்றது. இதன் காரணமாக அப்பகுதியிலே இருந்த போக்குவரத்து சமிக்ஞை விளக்குகளுக்கான மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. எட்மண்டன் போலீஸ் சம்பவ இடத்துக்கு விரைந்து போக்குவரத்தை மாற்றுப்பாதையில் திருப்பிவிடும் பணியிலே ஈடுபட்டார்கள். இந்த விபத்து தொடர்பான மேலதிக விவரங்களை பெறுவதற்காக நாம் காவல்துறையின் தகவல்களை எதிர்நோக்கி காத்திருக்க வேண்டியதாக உள்ளது.